பாட்டி ஹாய் போ. இதுதான் பாட்டி, பாபியோட பாட்டி, அம்மாவோட அம்மா. சரி, பாட்டிக்கு எல்லாம் டாடா சொல்லு.
আর বেলা হয়েছে।
இங்க பாருங்க, குழந்தைய வச்சுட்டு நிக்கிறோம். யாரும் ஒருத்தர் ஒரு இடம் விடுறது இல்ல, எல்லாம் கல்லு மாதிரி உக்காந்துருக்குது. நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்த ஊர்க்காரங்களுக்கும் இதுதான் மரியாதை. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாட்டி வீட்டில் கொல்கத்தாவில் இருக்கோம். இங்கேருந்து போல்பூர் ஒரு அஞ்சு மணி ட்ராவலு, அஞ்சு மணி நேரம். இப்போ சித்தி ஊருக்கு போகிறோம். நாளைக்கு வந்து ஹோலி. நாளைக்கு தானே பாபி ஹோலி? நாளைக்கு ஹோலி. அதனால் இன்றைக்கே கிளம்பி அவங்க சித்தி ஊருக்கு போகிறோம். அங்கே ஒரு ரெண்டு நாள் இருக்க போகிறோம். ரெண்டு நாள் இருந்துட்டு பக்கத்தில் இருக்கிற ஏரியாலாம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஹோலி வந்து ஒரு பெரிய கிரவுண்டில் கொண்டாடுவாங்க. அதையும் போய் பார்த்து வீடியோ எடுத்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு சித்தி வீட்டில் நல்லா ரெண்டு நாள் கறி சோறு மீனாக சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடியும் ரெண்டு நாள் இருந்துட்டு மறுபடியும் பாட்டி வீட்டுக்கே மறுபடியும் வந்துடுவோம். ஒரு அஞ்சு மணி நேரம் ட்ராவல்ன்றதுனால அதுவும் ரொம்ப தூரமாக தான் இருக்கும்போது அது வில்லேஜா சிட்டியா எப்படின்னு தெரில. அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அங்கேயும் போய் வீடியோ எடுத்துட்டு எப்படி அந்த ஊரில் எப்படி ரொம்பவுமே நம்ம தமிழ்நாட்டை எப்படி ட்ரெடிஷ்னல்னு சொல்கிறோமோ இங்கேயுமே அதே மாதிரி ரொம்ப ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணுறாங்க. வாங்க இந்த ஊர் பக்கம்லாம் எப்படி இருக்குன்னு எங்களோட நீங்களும் வாங்க போய் பார்க்கலாம். ஆ போடு ஆஃப் பண்ணு பவி, பார்த்து மைக். அவ்வளோதான், தம்பி ரெடி ஆயிடுச்சு, உங்கள் அப்பா ரெடி ஆயிடுச்சு. இது ரெண்டு பேகு, அவ்வளோதான். இந்த பாட்டியை தான் பார்க்க வந்தோம். ரொம்ப நாள் காமிக்கணும் காமிக்கணும் முடியவே இல்லை. பாட்டி வேலைக்கு போயிடுவாங்க, அதனால பாட்டியை காமிக்கவே முடியல. இந்த பாட்டி தான் எங்களை க பார்க்கணும், நான் செத்துருவேன், நீங்கள் ஒரு டைமாவது வந்து பார்த்துட்டு போங்கன்னு பாட்டி தான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பாட்டி ஹாய் போ. இதுதான் பாட்டி, பாபியோட பாட்டி, அம்மாவோட அம்மா. சரி, பாட்டிக்கு எல்லாம் டாடா சொல்லு.
ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி ஒரு மரம் இருந்துச்சு. அங்கே வந்து சாணி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கா போட்டு காய வச்சு அதை வந்து அந்த மரத்துக்கு வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து முடித்ததுமே பேக்கரிக்கு வந்தோம். பேக்கரியில் ஸ்வீட்ஸ் எல்லாமே பாலில் செஞ்சது. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் பால் ஸ்வீட் தான். என்னோடய ஃபேவரட் ரசகுல்லா பல ஃப்ளேவரில் இருந்துச்சு. எனக்கு கொல்கத்தாலே பிடிச்சது இந்த ரசகுல்லா தான். எல்லா ஸ்வீட்டுமே இருந்தது. இதெல்லாம் பால் ரசகுல்லா எல்லாமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஆனால் இந்த பேக்கரியோட கிச்சன் சைடு பார்த்தீங்கன்னா வாமிட் எடுத்துடலாம். உள்ள காலு கை எல்லாம் கச கசன்னு ஈ முக்கிது.
அதுக்கும் மீறி நான் அந்த ரசகுல்லாவை சாப்பிட்டேன். ஏன்னா என்னோடய ரசகுல்லாவோட ஆசை கொல்கத்தாவில் தான் நிறைவேறும், தமிழ்நாட்டுக்கு போனால் முடியாது. ஏன்னா இந்த கொல்கத்தாவில் ரசகுல்லாவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், அந்தளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்காதுங்க.
இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா லிலுவா ரயில்வே ஸ்டேஷன். அவங்க பக்கத்துலேயே இது அடுத்த ஸ்டாப்பே ஹவுரா. இங்கே அடிக்கடி ட்ரெயின் வரும், வந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம், அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு டைம். ஏன்னா பக்கத்துலேயே ஹவுரா இருக்கிறதுனால லோக்கல் ட்ரெயினும் எக்ஸ்பிரஸ் எல்லாமே இங்கே வரும்.
அவ்வளோதாங்க. நம்ம ஹவுராவுக்கு இப்போ வந்து ரயில் ட்ரெயின் வந்துச்சு. பேசி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே ட்ரெயின் வந்துச்சு. இந்த ஹவுராவுக்கு போய் தான் இப்போ நம்ம போல்பூருக்கு ட்ரெயின் ஏறணும். இந்த ட்ரெயினில் வந்து அந்தளவுக்கு கூட்டமாக இல்லை. இது வந்து அடிக்கடி வர்றதுனால நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் railway station, Howrah railway station வந்துட்டோம். ரொம்பவுமே பெரிய பெரிய ரயில்வே ஸ்டேஷன், இந்தியாவிலேயே ரெண்டாவது இடத்துல இருக்கிற பெரிய ரயில்வே ஸ்டேஷன். ரொம்பவுமே பரபரப்பாக எப்போவுமே கூட்டமாக இருக்க வேண்டி இருக்க வேண்டிய ரயில்வே ஸ்டேஷன் இதுதான். எத்தனை இருபத்தி ஆறு பிளாட்ஃபார்ம் இருக்குதான். ரொம்பவுமே பிரம்மாண்டமான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்தாலே நம்ம ஹவுரா பிரிட்ஜை பார்த்துடலாம், முன்னாடியே இருக்கும் கொல்கத்தாவோட ஃபேமஸ் ஹவுரா பிரிட்ஜு. சரியான கூட்டம் இந்த ட்ரெயினில். நாங்கள் போகிற ட்ரெயினுக்கு தான் எல்லா கூட்டமுமே போகுது.
இங்க பாருங்க, குழந்தைய வச்சுட்டு நிக்கிறோம். யாரும் ஒருத்தர் ஒரு இடம் விடுறது இல்ல, எல்லாம் கல்லு மாதிரி உக்காந்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கும் இந்த ஊர்க்காரங்களுக்கும் இதுதான் மரியாதை. நம்ம ஊர் பக்கம் இருந்தாங்கன்னா குழந்தை வச்சிருக்காங்கன்னு இடம் விடுவாங்க. இங்க இருக்கிறவங்க கல்லு மாதிரி உக்காந்துருக்காங்க.
ட்ரெயினில் போகும்போது அப்படியே அழகாக இருந்துச்சு பார்க்க. கொஞ்சம் இடம் பச்சை பச்சேன்னு அழகாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் இந்த ஏரியாவை தாண்டினதுக்கப்புறம் அப்படியே பாலைவனம் மாதிரி ஒரு எண்டு, எந்த எண்டு வரைக்கும் பார்த்தோன்னா கூட ஒரே ப்ளைனாக இருந்துச்சு. இது ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. திடீர்னு க்ரீன் கலர் இருந்துச்சு, அப்புறம் பாலைவனம் ஆயிடுச்சு. பாலைவனம் இல்லை, எதுவும் ஒன்றும் விளைக்கல, விளைச்சதெல்லாம் எடுத்துட்டாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் காலி இடம்தான் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஊர் பாபி? போல்பூர்.
Shantiniketan, Bolpur Shantiniketan,
ஆ, Bolpur சந்திகரா என்னவோ சொல்றாங்க.
Shantiniketan.
அங்கே வந்து இறங்கியாச்சு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து. இந்த ட்ரெயின் இதோட லாஸ்ட்டு. ஹவுரால எடுத்து இங்கே வந்து நின்றுரும், அவ்வளோதான். இதுலேருந்து மறுபடியும் திரும்பி அதே ஏரியாவுக்கு போகும். இங்கேருந்து நம்ம அவங்க சித்தி வீட்டுக்கு போகலாம்.
கிளம்புங்க கிளம்புங்க ரெண்டு பேரும், நான் இங்கே இருக்கேன். சொண்டுவை ஃபர்ஸ்ட் இடத்த காலி பண்ணு. ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆட்டோல ஏறியாச்சு. சரி கிளம்புறோம். பக்கத்துல தான் இருக்கு போல இருக்கு, அதனால ஆட்டோல போறோம்.
அப்படியே ஆட்டோ ஏறி கிளம்புனதுல எவ்வளோ நான் ஆட்டோவுக்கு ஐம்பது ரூபா தான். பக்கத்தில் தான் இருக்குது. நல்லா கோயம்புத்தூர், மதுரை அந்த மாதிரி சிட்டி தான். சிட்டியிலேருந்து கொஞ்சம் தூரம் தான் உள்ளே போகிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த ரயில்வே ஸ்டேஷனும் பஸ் பஸ் ஸ்டாப்பும் ஒன்று தான்.
சிட்டில இந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கும் போல.
எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. வில்லேஜில் இருக்கிற மாதிரி தான் கடை எல்லாமே இருக்குது. இந்த ஒரே ஒரு ஸ்வீட் கடை இருந்துச்சு, அதுவுமே ரொம்ப மோசமான நிலமையில கிடக்குது. உருளைக்கிழங்கு மசிச்சு வச்சது என்னைக்கு வச்சதுன்னு தெரில, எப்படியோ ஈ முக்கிது. இந்த பக்கம் அது பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கடாயில் பாலை ஊற்றி வச்சுருக்காங்க. அங்கங்கே கடாயி கப்பு எல்லாம் பால் அடைஞ்சு போய் கிடக்குது. பேக்கரியோட நிலமை பாருங்கள். இதுவே இந்த ஊரில் பெருசு போல் இருக்குது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு. இதுதான் சித்தியோட வீடு. ஒரே ரூமாக தான் இருக்குது. இப்போ வந்து இது வந்து என்ட்ரன்ஸ் இப்படி உள்ளே வந்ததுமே ஒரே இதுவாக தான் அது லாக் ஆயிருக்குது. பின்னாடி எப்படி இருக்குன்னு தெரில, நானே இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ, அந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அந்த பக்கமும் ஒரு ரூம் இருக்குது. எனக்கே தெரில, இப்போதான் நானே பார்க்குறேன். எப்படி போகணும்னு தெரில. ம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. இதுலேயும் பாத்ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுலேயும் உள்ளே அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஒரு ரூம் இருக்குது. சரி வாங்க அப்படியே வெளியே போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியே வெளியே வந்தீங்கன்னா வீடு மெயின் தெரு இதுதான் போல். இதில் ஆட்டு வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க. அது ஆடுக்கான ஒரு டென்ட் மாதிரி இருக்குது.
இது ஒரு வீடு, அப்படியே இப்படி ஒரு வீடு இருக்கு. இது ஃபுல்லா
அப்படியே வாங்க, சித்தி பாபியோட சித்தி சமைக்கிறாங்க. என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். நம்மளுக்காக ரொம்பவுமே ஸ்பெஷலாக சூப்பராக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே சமைச்சு முடிச்சாச்சு. பிளேட்டில் சாப்பாடு போடுறாங்க. இங்கே எல்லாமே கையில் தான் சாப்பாடு போடுவாங்க. சூடாக இருந்தால் மட்டும்தான் கரண்டி யூஸ் பண்ணுறாங்க. மிச்சப்படி சாப்பாடு எல்லாம் கையில் தான். அங்கே பாருங்கள் எத்தனை ஐட்டம் இருக்குதுன்னு. அந்த பக்கம் நிறைய ஐட்டம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்றைக்கி நம்மளுக்காக சித்தி லேட்டாக தான் சமைச்சாங்களாம். ஊரில் சாவாயிருச்சு, அதனால் யார் வீட்லேயுமே சமைக்க மாட்டாங்களாம். லேட்டாக தான் சமைச்சதுனால நாங்கள் வந்து குளித்ததுக்கப்புறம் தான் சாப்பாடே ஆகிக்கிட்டு இருக்குது. இப்போ தான் ஆயிடுச்சு, எடுத்துகிட்டு வர்றாங்க. எங்களுக்காக பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ சோறு போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
இது வந்து கத்திரிக்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்காங்க போல். அதுக்கப்புறம் பாவக்காய் பொரிச்சது. அப்புறம் இது வந்து இதுவும் கத்திரிக்காய் தான், பெரிய பஞ்சு மாதிரி இருக்கும்ல கத்திரிக்காய், அதையும் பொரிச்சிருக்காங்க. இது வந்து கோவக்கான்னு நினைக்கிறேன், கோவக்காய் பொரியல். அப்புறம் சாப்பாடு, சாப்பாடு தான் பெருசு பெருசாக கொட்டை கொட்டையாக இருக்குது. அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போட்ட மீன் குழம்பு. கையிலே பண்ணு எல்லாமே போட்டாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கத்திரிக்காயில மீன் குழம்பு போட்டு செஞ்சிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அதுக்கப்புறம் இது பாவக்காய் பொரிச்சது. பாவக்காய் லேசா கசப்படுக்குது, நல்லா இருக்கு பொரிச்சது. அதுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா இருக்கு. இது கத்திரிக்காய், மீன் எல்லாமே சூப்பர். அவரைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே சூப்பர். எல்லாமே சேர்த்து குழப்பி அடிக்க வேண்டியதுதான்.
அந்த பக்கம் ஒரு பிளேட் போட்டு வச்சுருக்காங்க. அது என் சொண்டுக்கான். அவ்வளோ சாப்பாடு என் சொண்டு சாப்பிடுவான். நான் ஒரு பருக்கை கூட அதுலேருந்து நான் சாப்பிடல. அவன் சாப்பிட்டு அப்படியே சரி ஊரை சுற்றி பார்க்கலான்னு பின்னாடி போனோம். நல்லா பெரிய காலி இடம். சொண்டு ரொம்பவுமே இந்த மாதிரி காலி இடம் நல்லா ஓடுறதுக்கு இடம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக குதிச்சு குதிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான் பாருங்க.
ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா தம்பி அழகாக ஆட்டு கூட விளாண்டுக்கிட்டு இருந்தான். ஆடுக்கு நல்லா சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
சாப்பிட சொல்லு, சாப்பிடு சாப்பிட சொல்லு,
அதை எடுத்து நேராக வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணால் அவனால் முடியல.
கொடுக்க சொல்லு பாபி. இப்போ திருப்பூர்ல கொண்டு போய் ஒன்று வளர்த்துக்கிறேன் நான்.
இப்படியே அன்னைக்கான பொழுது போச்சு. இன்னையோட இந்த வீடியோ முடிஞ்சு மறுபடியும் ஹோலி வீடியோவில் சந்திக்கலாம்.
எதுக்கு அங்கே இருக்கும் அந்த அந்த கேப் இருக்கு பாரு, ஒரு கேப், அதுலயே வச்சு வளர்த்துக்க.
ஹோலி வீடியோவும் போட போகிறேன், அதையும் பாருங்கள். ரொம்பவுமே சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ அடுத்தது வரப்போகுது, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Bye, thank you, thanks for வாட்சிங். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் காய்ஸ்.
சொன்ட்டோ, ஏய் சொன்ட்டோ, எடுத்து வை, எடுத்து வை.
பாய் பாய்.
ம் ம் எடு எடு, நல்லா எடு. ம் அடி அடி அடி, தள்ளு தள்ளு. என்ன குண்டாலே அடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. போயிச்சா? நியோகஸ் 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 நடைய பாரு. என்னாச்சு சொண்டோ? ஒவ்வொரு அடி சொண்டு.